இனி என்னென்ன கிடக்குதோ.
நல்ல பையன் தெரியுமா?
நீ கிழிச்ச பையன், நல்ல பையன், அவ்வளவு முடி உள்ள இருக்கு. நீ என்னென்ன கிடக்குதோ. அறிவு இல்லை அவனுக்கு கொஞ்சமாச்சி அறிவு இருக்கா இல்லையா? எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு யாருன்னு தெரிஞ்சா ஒண்ணு நான் பத்திரக்காளியா மாறுவேன்.
ஏ என்ன யாருன்னு தெரியணும்?
அந்த முடி யாரோடது, அந்த லிப் மார்க் யாரோடது எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஏ முடி வந்து ஓ முடி தான். லிப் மார்க் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு லேடி வந்து கொட்டுறேன்னு சொல்லிட்டு புரிந்து
என்னோட முடி. ஏய் காலையில போனேன், நீ காலையில போனேன், மணி எத்தனை? 7:20 ஆயிடுச்சு. இப்பதான் வரேன். காலையில முடி அங்கேயே நிக்கணுமா?
இல்ல இந்த முடி சுருண்டு கிடக்கு, உள்ள கிடக்கு.
காலையில குளிச்சதும் கிளம்புனேன். எப்படி என் முடி உன்கிட்ட வந்திருக்கும்?
ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ்ஸா இருந்து
பொய் பேசாத, பொய் பேசாத. ட்ரெஸ்ஸுக்கு எப்படி லாஜிக்கா பேசு. பொய் பேசினாலும் லாஜிக்கா பேசு.
என் முடி வாய்தான் இனிமே லிப்டிக் வேணாலும் அந்த மேடம் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்களா, என்ன அப்படி வந்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க தெரியுமா?
என்னோட டீ குடிச்சு உச்சில இருந்து மேடம் கொடுப்பாளோ? உச்சின்னு மேடம் கொடுப்பாளோ? உச்சின்னு மேடம் கொடுப்பாளோ?
கழுத்து போச்சுடி. ஓ
ஆச்சுவா.
சத்தியமா கழுத்து போச்சுடி.
இந்த கழுத்து சுளுக்கிருச்சு, இங்க வலிக்கு இங்க வலிக்கு, அந்த ஆக்டிங்லாம் என்கிட்ட விடாத.
சத்தியமா அடிக்குதுமா.
எனக்கு தேவையில்லை, வலிக்கதான் செய்யும். இந்த லிப் மார்க் எப்படி வந்து எனக்கு அதை மட்டும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, என் பிரச்சனையே முடிஞ்சிருச்சு.
ஏண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு லிப்பு மார்க்கு தான் சொல்ற.
வலிக்கட்டும். ஆமா, எனக்கு எது தேவையோ அதுதான் நான் கேட்பேன்.
அதான் ஒரு பிள்ளை சொல்ற கீழே, அதான் ஒரு பிள்ளை வந்து
அது எப்படி எந்த பிள்ளை வந்து உனக்கு வந்து இப்படி வந்து வந்தது வந்து அதுவும் ஒரு மேடம் வந்து இப்படி வந்து உனக்கு கழுத்தை பார்த்து முத்தம் கொடுப்பாங்க.
இங்க இப்ப டீ கொண்டு வச்சா அப்படி இருக்கு அப்படி
அது லாஜிக்கா இருக்காடா நீ சொல்றது? லாஜிக்கா இருக்கா?
வலிக்குது வேணுமா? இந்த இடத்துல அடிக்காத வேணுமா?
வலிக்கட்டும் தான் அடிக்கிறது, அடிக்கிறது எதுக்கு? வலிக்கிறது தான்.
போகணுமா?
உட்காரு. லிப் மார்க் எப்படி வந்தது?
ஏன் லிப்பு மார்க்குன்னா அந்த பிள்ளை குடிச்சா அவ்வளவுதான்.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்ன இப்போ உனக்கு
எந்த பிள்ளை கொடுத்துச்சு? எந்த பிள்ளை கொடுத்துச்சு?
கை வேணாம் வேணுமா? கையு
எந்த பிள்ளை கொடுத்துச்சு? கழுத்து வலிக்கட்டும், குறை கழுத்தையும் உடச்சு விடணும் உனக்கு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு. எந்த பிள்ளை உனக்கு சிரிக்காத விஜய், சிரிக்காதடா, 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 எனக்கு கொலையே விழுந்துருந்தா. சீ,
இப்பதான் கழுத்து உடச்சு மறுபடியும் என்னடி
என்ன சனிய உதடும்.
என்னடி சனி இருக்கா?
அப்புறம் தேவதை சொல்லவா?
தேவதையா சொல்லவா? சொல்லவா? வாயில வேற மாதிரி வந்துடும் எனக்கு. என்ன இங்கிட்டு வந்து சாய வர?
நான் எனக்கு சாயிறதுக்குலாம் நிறைய பேர் இருக்காங்க. போய்
அப்புறம் அங்க போக வேண்டியதானே, அங்க போக வேண்டியதானே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய பேர் இருக்காங்களே. சிரிக்காத. அங்க போக வேண்டியதானே, அங்க போக வேண்டியதானே. இங்க என்ன இதுக்கு வந்த? என்ன டேஸ்க்கு இங்க வந்த?
சரி விடு, நான் கிளம்புறேன் விடு, நான் கிளம்புறேன் விடு. சரி, கிளம்பு.
மூக்கு கொடப்பா இருந்தா
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
மூக்கு கொடப்பா இருந்தா உனக்கு
எப்படி கழுத்து வலிக்குது எனக்கு ஸ்டைலு.
கழுத்து வலிக்கணும், எல்லாமே எல்லாமே வலிக்கணும். கழுத்து திருப்பி விட்டுக்கணும். உட்காரு. எப்படி வந்தது? வாய் மூடு, வாய் மூடு. பேசிட்டீங்கன்னா இல்லையா? எப்படி லிப் மார்க் வந்தது? எப்படி லிப் மார்க் வந்தது சொல்லு.
ஏய் நான் தேவையில்லாத வேலை பார்க்காத, ஒரு மரியாதை கிடையாது. லிப்பு பார்க்க நான் லிப்பு பார்க்க தானே வந்திருக்கு.
என்ன சொல்ற? அம்மா பேனால போட லிப்பு மார்க்கு.
நான் வேற பிள்ளை வீட்டுக்கா கூட்டு வந்தேன், அவ்வளோ பிள்ளை நாளைக்கு கூட்டு வந்துடும்.
ஏன் அதையும் கூட்டு வாயே, ரெண்டு பேத்துக்கு சேர்த்து நான் ஆக்கி போடுறேன், கூட்டிட்டு வந்து வையி.
உன் ஜன்னெல்லாம் அந்த பிள்ளைக்கு பிடிக்காது.
அப்புறம் எந்த பிள்ளை அது? எந்த பிள்ளை? அப்ப வந்து ஏதோ ஒரு பிள்ளை இருக்கு. எந்த பிள்ளை அது? எந்த பிள்ளை அது? எந்த பிள்ளை? சொல்லு சொல்லு, எந்த பிள்ளை?
சும்மா சொன்னது எப்படி?
சும்மா சொல்லுவியா? சும்மா சொல்லுவியா? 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 சொல்லுவியா?
கழுத்து கழுத்து கழுத்து
உன்னை அடிச்சடிச்சு என் கைதான் வலிக்குது. சும்மா சொன்னா சும்மா சும்மா சொல்லுவியா? சொல்லுவியா? சும்மா சொல்லுவியா? பிள்ளை இருக்குது சொல்லுவியா? சும்மா இந்தடா இந்தடா எந்தடா சொன்ன?
தலைமாட்டே தலைமாட்டே தலைமாட்டே. ஏய் என்ன எப்படி குத்துற?
அப்புறம் குத்தாம செல்ல குட்டி
அப்புறம் ஜுன் ஜுன் ஜுக்கு பஜாலோ நடிக்காத.
தங்க குட்டி அழகு ராசான் கொஞ்சம் வாங்களா?
தெரிஞ்சிருமா?
கொஞ்சம் வாங்களா? உன்னையா கொஞ்சம் கூட சும்மா குத்து குத்தணும்.
எனக்கு தொந்தரவு, அவ்வளவு தொந்தரவுல இருக்கான்னு வேணுமா? போக வேணுமா?
என்ன அவ்வளவு கழுத்துக்கு பாரு, இப்ப கழுத்து மட்டும் தான் சுளுக்கிடுச்சு. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணினா சுளுக்காத, எல்லாம் சுளுக்கிரும், ஞாபகம் வச்சுக்கோ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன சோகம் நான் இருக்கணும் இந்த சோகம். லிப் மார்க் எப்படி வந்தது? வேணாம், இரு இரு.
என்னடி மறுபடியும் இந்த இடத்துக்கே வந்துகிட்டு இருக்கா?
உனக்கு எனக்கும் பிரச்சனை வேண்டாம், சரியா? கத்தா பேச
ஏ அது சும்மா வந்து சரி அவ்வளவுதான்டி.
விஜய், நான் டென்ஷன் ஆகுவேன் அப்புறம். இப்போ வந்து உனக்கு எனக்கு சண்டை தேவையில்லை, இந்த சண்டையை வேணாம் வை. இப்போ வந்து இந்த லிப் மார்க்கு எப்படி சொல்றோம் என்ன, இதுதான் நான் அடிக்கிறேன், அடிக்க கூடாது அன்பா கேட்கணும்னு நினைக்கிறேன்.
சரி வேணாம் கிளம்பு.
சொல்லு லிப் மார்க்கு.
அப்படியே தொடச்சிட்டு இருந்தது, இன்னைக்கு தொடக்காம வந்துட்டேன்.
அப்ப டெய்லி இதே வேலையதான் வச்சிருக்கேன். டெய்லி இதே வேலை, டெய்லி இதே வேலை, டெய்லி இதே வேலை.
என்னடி என்னடி சும்மா
என்ன விஜய் இப்படிலாம் பேசுற?
ஏய் இனிமே கவலைப்படாத, இனிமே உனக்கு வந்து சோறாக்கு.
பேசாத பேசாத.
நான் சொல்றது கேள்வி.
நீ எதுக்கு நீ வச்ச?
நான் என்ன உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் பண்றேன்.
என்ன ஹெல்ப் நீ நொட்டுன நொட்டு நொட்டுன்னு.
இவரு நீ வந்து சமைக்கிறதுக்கு இதாகுது, பாத்திரம் விளக்க முடியல, கூட்ட முடியல, அப்புறம் துணி துவைக்க முடியல, ரித்தீஷை பாத்துக்க முடியல, நீ ரொம்ப கஷ்டப்படுற இல்ல, அதுக்குதான் ஒரு பிள்ளைய ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரி சரி ஆ ஆ சரி.
சரியா?
அப்ப நீ வந்து நான் கேட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ தாங்க மாட்ட.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன். நானும் சரி சரி,
அப்போ இதுக்கெல்லாம் அந்த பிள்ளைய வச்சுட்டா அப்ப நான் எதுக்கு இங்க இருக்கேன்? நான் எதுக்கு எதுக்கு இருக்கேன்? எதுக்கு இருக்கேன்? சிரிக்காதடா சிரிக்காதடா, வெக்க கட்டு மம்மி அப்பா கிட்ட அழுகாத.
உனக்கு வேணுமா வேணாமா?
எனக்கு ஒரு மாதிரி வேண்டாம்.
உனக்கு ஹெல்ப்பா இருக்கும்.
நீ இது இருக்கிறதுனாலதானே ஹெல்ப்பா இருக்கும், அதான் இருக்குங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தள்ளு தள்ளு, உடச்சு நார்மலா வழியா விடுவேன்.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தள்ளு தள்ளு தள்ளு. நானே உனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணி விடுறேன். ஃபேமிலி பிளானிங் பண்ணா
பிராங்க் தான் என்ன அடுத்த கழுத்தெல்லாம் உடச்சிட்டு.
என்ன பிராங்கு? பிராங்க பிராங்க சொல்லாத, மண்டை உடைஞ்சிரும் உனக்கு.
ஏய் சத்தியமா இது லிப்டிக்டி.
அது லிப்டிக்கு தானே நானும் சொல்றேன். படுத்துல
ஏன் இரு, சத்தியமா பிராங்க்
போனேங்க.
நான் இருக்கு. இந்தா அந்த இருக்குல்லடியே, சத்தியமா பிராங்க். நானா தான் கிறுக்கிக்கிட்டேன்.
நீ கிறுக்கு, அதனால நீயாவே கிறுக்கி அந்த இப்படி அடி இத்தனை அடி வாங்கணுமாடா?
சரி இனிமே
பிராங்கு ரெண்டு சொல்லிதான் நானும் மெதுவா அடிச்சிருப்பேன்லடா.
இது ஏன்னா நினைச்சு பண்ணலாம் நினைச்சு கழுத்து உடச்சுட்டேன்.
ரியலா நினைச்சு அப்புறம் உனக்கு கழுத்து உடைஞ்சிச்சு பைத்தியம். அதை நான் நானும் ஒரு நினைச்சு வச்சேன், இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே, நீ ஒரு டியூப் லைட் உண்டு. ஆனா ஒரு லிப் மார்க் பார்க்க கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு.
எப்படியும் யானைக்கும் அடி இருக்கும் இல்லையா, அதனாலதான் அது ஒரு பயம் வந்துச்சு.
இதுக்கு வந்து நான் வேற பிள்ளை பிடிக்கிறேன் அடிச்சல.
என்னது என்னது?
சும்மா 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 சும்மா
தேவையில்லாம அடி வாங்கி செக்கா
இது பிராங்க். இந்த மாதிரி பிராங்க்லாம் யாரும் எடுத்துறாங்கப்பா சத்தியமா. அதாவது ஒய்ஃபை வச்சு கிஸ் பண்றேன், எக்ஸ்ல வர அப்படிலாம் பண்ணாதீங்க. கழுத்து உடஞ்சு என்ன மாதிரி தான் உட்காந்துருப்பீங்க.
எல்லாமே உடையும். இந்த மாதிரி பிராங்க் பண்ணீங்கன்னா எல்லாமே உடையும். பிராங்க் கரெக்டா பண்ணு.
இந்த தடவை நம்ம அடிச்சிட்டா அடுத்த தடவை உடனே தூக்கி போட்டு முடிக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ஆல் வச்சிருங்க. உங்க ஆதரவா கண்டிப்பா கொடுங்க. நம்ம டெய்லி 8 to 10க்கு ஷார்ப்பாக லைவ் வந்துடும். 8 to 10 வந்துருவோம். அப்புறம் வந்து 11 to 1 மணி வரைக்கும் வந்துருவோம். ஒரு நாளைக்கு 2 லைவ் வந்துருவோம். Okay, bye.